Hi viewers, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் மிளகு கோழி, அதாவது pepper chicken, அது எப்படி செய்கிறது, டேஸ்ட்டாக எப்படி ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்போ அதுக்கு ஒரு சின்ன வாணலி ஒன்று வச்சுக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் இல்லாமல் ஒரு 5-6 கிராம்பு, கொஞ்சம் பட்டை, அது கூட கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூனுக்கு அளவுக்கு நம்ம மிளகு போடலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. 2 ஸ்பூனு மிளகு, 2 ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூனு அளவுக்கு கொஞ்சம் சோம்பு. இது நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. சோம்பும் போட்டுட்டு இதோடவே சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ வந்து இது மூணையும் வறுத்து எடுத்துக்கோங்க. பட்டை கிராம்போட எல்லாம் சேர்த்து எடுத்து ஆற வச்சு மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும் நம்ம. இது ரொம்ப டேஸ்டியான ஒரு இது. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. இது வந்து கொஞ்சம் ஆயில் நல்லெண்ணெய் செய்கிறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதில் கொஞ்சம் வெங்காயம் போடாமலும் கூட செய்யலாம். இது கொஞ்சம் நான் வெங்காயம் கொஞ்சமாக சேர்க்குறேன். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி இல்லாமலே செஞ்சாலும் இது அது ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் கொஞ்சம் வெங்காயமும் ஒரு சின்ன தக்காளி ஒன்று போட்டு நான் செய்ய போகிறேன். இப்போ இது கூட கொஞ்சம் தக்காளி, ஜீரகம் மட்டும் பொரிய விட்டுருக்கேன். பட்டை கிராம்பு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம வறுத்ததோடவே வச்சுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு மிளகா, காஞ்ச மிளகா ஒரு 4 மிளகா கட் பண்ணி அதையும் இதோட போட்டு வறுத்துக்கலாம், வதக்கிக்கலாம். ஒரு சின்ன தக்காளி, அவ்வளோதான். ஒரு தக்காளி போதும். தக்காளி வெங்காயம் இல்லாமலே செஞ்சாலும் சூப்பராக தான் இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு. இந்த மாதிரி செய்கிறப்ப இது ஒரு டேஸ்ட்டு. இப்போ இதை நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம இப்போ சிக்கன் நான் ஒரு கிலோ சிக்கன் அதை எடுத்து நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை நல்லா எடுத்து இதில் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். நல்லாவே வதக்கிடலாம். கொஞ்சம் அந்த எல்லாமே பிரண்டு உப்பு, அதுக்கு தேவையான உப்பு அதையும் போட்டுருங்க.
இது நல்லாவே உப்பெல்லாம் கலந்து நல்லா வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு வரும். தண்ணி விடும். அதில் நம்ம வந்து ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள். நீங்கள் முழுசாக தனியாக இருந்தால் அந்த மிளகு ஜீரகம் வறுக்கும்போது ஒரு ஸ்பூன் போட்டு வறுத்துக்கலாம். முழு தனியாக இல்லை வீட்டில் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் ஒரு 1/4 ஸ்பூனு சேர்த்துக்கோங்க தனியாத்தூள். அதுக்கப்புறம் அதை அப்படியே மூடி வேக விட்டுருங்க. 2-3 விசில் கொடுத்துருங்க, நல்லா வேகட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை கிராம்பு இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அந்த சிக்கன் வந்து ரொம்ப ஒரு 3 விசில் 4 விசில் விடட்டும். ஒரு 3 விசில் விட்டேன்னா பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நல்லாவே வெந்துருச்சு. இப்போ உங்கள் குக்கர் எப்படியோ அது மாதிரி இந்த தண்ணியெல்லாம் வற்றட்டும். கொஞ்சமாக திருப்பி கொதிக்க விடுங்க. இப்போ இதில் வந்து பூண்டு வந்து தட்டி தான் சேர்க்கணும். அது தட்டி போட்டிருக்கேன்.
மழை பெய்யுது எனக்கு ட்ரெஸ்.
நல்லா பெரட்டி விட்டு நல்லா வந்து தண்ணி கொஞ்சம் வற்றட்டும். வற்றி நல்லா சுண்டி வரும்போது தான் நம்ம இது பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம ரசம் சாதம், சாம்பார் சாதம், எல்லா சாதத்துக்குமே தொட்டுக்கலாம். சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பவுட்ரை இதோட போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் தேவைப்படுற மாதிரி 3 ஸ்பூன் 4 ஸ்பூன்னு போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா மிளகா குறைச்சிக்கலாம். இல்லை இந்த பவுட்ரை குறைச்சி வச்சுருங்க. அடுத்து ஏதாவது செய்கிறப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து நான் போட்டேன் ஒரு 4 ஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் காரமாகவே இருக்கட்டும். இது மிளகு, வெறும் மிளகு காரம் தான். நம்ம மிளகா தூளும் போட்டிருக்கோம், காஞ்ச மிளகாயும் போட்டிருக்கோம். இப்போ இது எண்ணெய் கொஞ்சம் பத்தாத மாதிரி தெரியுது, அதனால நல்லெண்ணெய் விடுறேன். நீங்களும் எண்ணெய் பத்தாதுன்னா நல்லெண்ணெய் விட்டுருங்க. நல்லெண்ணெயில் செய்கிறப்போ தான் இதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நல்லா அப்படியே விட்டு தண்ணி எல்லாம் வற்றிடணும். சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாய், காஞ்ச மிளகாய், மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மிளகு எல்லாமே நம்ம இதில் போட்டிருக்கோம். ஆனால் பூண்டு வந்து கொஞ்சம் ஒரு 10-15 பல் பூண்டை தட்டி இதில் இப்போ லாஸ்ட்டாக சேர்த்து கிண்டுங்க. முதல்ல போட வேண்டாம், லாஸ்ட்டாக போடணும். போட்டு இதை நல்லா கிண்டிடுங்க.
அப்படியே நல்லா வதக்கி எடுத்துட்டு இது பரிமாறும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ்ஷு, சைட் டிஷ்ஷாக இருக்கும். மிளகு pepper chicken செஞ்சு பாருங்கள். நான் ஆல்ரெடி ஒரு pepper chicken செஞ்சுருக்கேன். pepper chicken ஏகப்பட்ட இதில் நான் 2-3 இது செஞ்சு விட்டுருக்கேன். என்னோடய லிங்க்கில் போய் பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணவங்க எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வருவேன். எனக்கு வந்து முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you. Bye bye. Share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.